உன் கன்னக்குழிக்கும் வெட்கத்திற்கும் தொடர்பு உண்டு. அதில் தொலைந்து போனவர்கள் ஆயிரம் உண்டு. கூந்தல் நெளிவில் எழில் கோலச்சரிவில் கர்வம் அழிந்ததடி, என் கர்வம் அழிந்ததடி. அவள் பூக்காரரிடம் பூ வாங்கும் பொழுது இரும்பு தராசு கூட அளவை மீறி சாய்கிறது அவள் பக்கம். நானெல்லாம் எம்மாத்திரம். உன் கூந்தலில் குடியேறவே காத்து கிடக்கின்றன இந்த ரோஜா மலர்கள். மருதாணியின் கன்னங்கள் சிவக்கும், மஞ்சள் உன்னை பூசிக்கொள்ளும், குங்குமமும் குலுங்கி சிரிக்கும், தொட்டால் சினுங்கியும் சினுங்கும் பெண்மையின் பிறப்பிடமான உன்னை கண்டால். யாரும் அவளளவுக்கு அழகாகவும் இல்லை, அவளளவுக்கு அளவாகவும் இல்லை. வானில் ஜொலிக்கும் நட்சத்திரங்கள் தன் இருப்பிடத்தை மாற்றியமைத்து விட்டதோ என நினைக்க தோன்றுகிறது உந்தன் கன்னத்தில் மின்னும் பருக்களை காண்கையில். இவ்வுலகில் ரசிப்பதற்கு ஆயிரம் இருந்தாலும் நான் ரசித்தது உன்னுடன் உறவாடிய நாட்களைத்தான். உன்னை பற்றி கவிதை எழுத தமிழில் எழுத்துக்கள் எனக்கு போதவில்லை பெண்ணே. நீ சேலை கட்டிய அழகில் பட்டும் பாட்டு பாடும், கதிரும் கைதட்டி ரசிக்கும், சேலை கட்டி நடந்து வரும் சோலையே. வாரி முடிந்த கூந்தலும் வளைந்திருக்கும் புருவமும் யமனின் ஆயுதமோ என்று எண்ணினேன். ஆனால் என்னை ஆட்டி படைக்கும் உன்னுடையது. அழகான அவளை மேலும் அழகுபடுத்த அவர்கள் தவறாமல் வந்து விடுகிறார்கள் முகப்பருக்கள். உன்னை கண்டவுடன் புரிந்து கொண்டேன் நீ என்னவள் என்று. ஆனால் நீ என்னை கண்டவுடன் திரும்பிக் கொண்டாய் எவனோ என்று. வானிலையில் மாற்றம், வானமெங்கும் மேகமூட்டம், காரணம் கண்முன்னே உந்தன் தோற்றம். என்னவளின் பேச்சு சர்க்கரை பாகோ, பேச பேச இனிமை கூடுது, அதிகம் ருசித்து விட்டேன் அன்பே. உடம்பில் சர்க்கரை கூடுமென சிறிதே மறந்து விட்டேன். அளவுக்கு அதிகமான அலங்காரம், அரைகுறை ஆடை தவிர்த்து அம்சமான ஒப்பனையில் அழகான உடையின் நேர்த்தியில் பெண் அவள் உலக அழகியே. பிரம்மனும் பிரமித்தான் அவளை கண்டு தன் படைப்பில் இப்படி ஒரு அதிசயமா என்று. காந்த துருவங்களும் தோற்று போகும் உன் புருவங்களின் மத்தியில் புது கவிதை புனைகிறாள் நந்தவன கிளியவள். புன்னகை எனும் தன் அழகு மொழியால் குளத்து மீன்கள் வந்திருக்கின்றன பெண் அழகை காண கரையில் நீ. அவள் என்பதே ஆக சிறந்த போதை என்பேன், அந்த பேதையே என் போதை. மை பூசி கண்களுக்கு பொய் சொல்ல கற்றுக் கொடுக்கிறாள் என் அவள். நிலவே கொஞ்சம் நில்லு, இன்னும் அவளை காணவில்லை. அவள் வந்த பிறகு நீ இருக்க வேண்டிய அவசியமில்லை. அவள் கண்களில் மை பூசி என்மேல் காதல் மை வைத்து விட்டாள்.
வார்த்தையில் அடங்காத எந்தன் வர்ணனையே, உன்னை வர்ணிக்க முடியாத கம்பன் நான் தானே. உன் மீது விழத்தானே அசைந்தாடும் காற்றிலும் விழாமல் நிற்கின்றன மலர்கள். மண்ணில் வீழ்ந்து புதைந்து போனாலும் மங்கை அவளை பார்ப்பதற்கு மறுபிறவி எடுக்க வேண்டுமோ? என்னை கொலை செய்யும் ஆயுதம் அவள் பூசும் கருப்பு சாயம். கண்ணெதிரே தீட்டுகிறாள் என் கண்ணழகி. ஏதோ ஒரு தருணத்தில் பெண்களிடம் எட்டி பார்க்கும் குழந்தைத்தனமும் பேரழகே. பூந்தோட்டம் கூட துள்ளி குதிக்கிறது என்னவள் தோட்டத்தை கடக்கும்போது. என் பேனா வரிகள் திணறி நின்ற தருணம் உன்னை கண்டபோது ஒரு கவிதைக்கு கவிதை எப்படி எழுதுவது என்று. காகித பூவிற்கும் காதல் வரும் நீ சூடினால். நீ கோலமிடும் அழகில் மயங்கியது நானா இல்லை கோலமா? பருக்களிடம் போராடி துவண்டு விட்டாள். அந்த பருக்களும் அவளை காதலுக்கு அழைப்பதால். உயிருடன் வாழும் கத்திரியே, எனக்கென்று பிறந்த முந்திரியே, உயரத்தில் உனக்கு கீழ் எவரும் இல்லை, இருப்பினும் உன் குறும்பிற்கு குறைவில்லை. ஒப்பனையின் பின் ஒளிந்த உன் அழகை கண்டு என் கற்பனையும் கலைந்தது. இயற்கையின் அதிசய அழகு கொண்ட உன் முகத்தை மறைப்பது நியாயமா? தயவு செய்து பூந்தோட்டத்திற்கு மட்டும் சென்று விடாதே. பூ என நினைத்து யாரும் பறித்து சென்றுவிடப் போகிறார்கள். என்னவள் அழகை நிலவோடு ஒப்பிட வேண்டாம். நிலையில்லா அழகெல்லாம் அவள் நிலையான அழகிற்கு ஈடாகுமா? உன் அழகிய முகத்தை கை வைத்து மறைக்கிறாயே, கையின் அழகும் சேர்ந்து இழுக்கிறதே. பார்க்கும் நேரம் பார்வையும் இழக்கிறதே. நீ புத்தகத்தை திறந்து வைத்திருக்கிறாய், அது பக்கம் பக்கமாய் படிக்கிறது உனதழகை. உலகின் அழகில் அவள் ஒன்றும் அவள் விழி இரண்டும் இன்றியமையாதது. பூக்களும் பெருமைப்படுகிறது நறுமணம் மிகுந்த என்னவளின் கூந்தலில் சூடிய பிறகு. மருதாணி சிவந்தது என்னவள் விரல்பட்டு. உன் மழலை சிரிப்பில் சற்று என்னையே மறந்து போனேன். மயங்கித்தான் போகிறது உன் மயக்கும் விழி பார்வையிலே. மதிகெட்டு பெண் உன்னாலே இந்த மானங்கெட்ட மனது. காற்றே காதல் வயப்படும் அவள் மூச்சு காற்றை சுவாசித்தாள். அவள் கார்குழல் கலைந்ததில் விடிந்தது என் மாலை. காற்றோடு கைவீசி கண்ணாலே கதை பேசி மிளிரும் அழகு தேராக இவ்வீதியில் வருவது அந்நிலவின் மகளோ? உன்னுடைய சிரிப்பு சத்தம் ஏனோ எனக்கு மட்டும் மெல்லிசையாய் ஒலிக்கிறது. கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, என்னவள் எனக்கழகு. பூக்களெல்லாம் உன் மீது வழக்கு தொடுக்க நீதிமன்றம் செல்கின்றனவாம். வண்ணத்து பூச்சிகள் தேனருந்த உன் உதடுகளுக்கு வந்துவிடுமோ என்று அஞ்சுவதால். அழகும் கண்ணீர் வடிக்கும் உன் அழகை பார்த்தால்.
சேலையினால் என் விழிகளை மறைத்தவளே, ஜென்மம் ஒன்று எடுத்தாலும் போதாதே, அழகை கண்டு என் மனம் தாங்காதே. உன்னிடம் மயங்கி தோற்கிறேனேடி, நீ வைக்கும் மருதாணி சிவப்பை கண்டு அல்ல, அதை பார்த்து சிவந்த உன் கன்ன சிவப்பைக் கண்டு. அவள் கைப்பட்டதால் வெட்கத்தில் சிவந்தன மருதாணிகள். என் சங்கத்தமிழும் தடுமாறியதடி உன் அங்க வளைவுகளை வர்ணிக்க முடியாமல். பத்து கோடி கொடுத்து ஏலத்தில் எடுப்பேன் அவள் முகத்தை வரைந்த பென்சிலை. அவளை வர்ணிக்க ஆயிரம் வார்த்தைகள் இருந்தும் வர்ணிக்க முடியவில்லை அவளின் கண்களை பார்த்து. ஆயிரம் பேர் ஆயிரம் கூறினாலும் ஆயிரத்தி ஒன்றாக நான் கூறுவேன் இவள் என்னவள் என்று. கற்பனை நிறைந்த இரவுகள் கவிஞனின் வானில் கவிதைகளாக பிரகாசிக்கும். நிலவின் ஒளியில் நீ நடந்தால் கிழக்கும் சிவக்கும் தன்னாலே. தானாகவே என் மனமும் கவி பாடும் நீ சிரிக்கும் அழகை வர்ணித்து. இவள் என்ன கடல் தேவதையோ, என் இதய கடலில் நீந்தி கொண்டே இருக்கிறாள். பிரம்மன் படைப்பில் குறை ஒன்றுமில்லை, அழகை அவளுக்கு கொடுத்துவிட்டு அலைவதை எனக்கு கொடுத்து விட்டானே. அத்தனை முறை ஒதுக்கப்பட்டும் அவளை அழகாய் காட்டாமல் இருக்க முடியவில்லை. காதருகில் அமர்ந்து உண்ணாவிரதத்தை முடிக்கிறது அந்த ஒற்றை முடி. கன்னி தீவை போல் முடிவடையாமல் செல்கிறது அவள் தோடின் தீண்டல்கள். என்னவளின் கரம் பிடித்து காதல் செய்தபடி கதைத்து கொண்டே செல்லும் நெடுந்தூர நடைபயணம் என் வலிகளுக்கு மருந்தாகிறது. என் பின்பம் கூட எதிரியாகி உன் வசமானதடி. என் கண்ணாடி திரையிலும் பெண்ணே உன்முகமடி. அள்ளி முடியா அவள் கூந்தல் முடி, நெற்றியோடு தவழும் நொடி, சொல்லி முடியா என் சொற்சொடர் கவி சொற்கள் இன்றி நிற்குதடி.